Punithargal கரை சேர்க்கும் கிளைகள். டிசம்பர் இருபத்தி ஆறு புனித ஸ்தேவான். இன்றைய புனிதர் அறிவோம்.
யூத தலைமைச் சங்கத்திற்கு முன்பாக நின்று Jesus வை கொன்று போட்ட நீங்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்றும் அவர்கள் கடின உள்ளத்தினர் என்றும் மிக கடுமையாக சாடினார். இதனால் ஆத்திரம் கொண்ட அவர்கள் புனித ஸ்தேவானை ஊருக்கு வெளியே இழுத்து சென்று கல்லால் எறிந்து கொன்றார்கள்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று. பெயரின் அம்சம்.
புனித ஸ்தேவான் முடியப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் அவ்வாறு அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா?
ஒன்று. பெயரின் அம்சம். ஸ்தேவான் என்ற கிரேக்க மொழி பெயருக்கு முடி, அதாவது கிரீடம் என்பது பொருளாகும். எனவேதான் ஸ்தேவான் முடியப்பர் என்று அழைக்கப்படுகின்றார்.
இரண்டு. நெருக்கடி.
திருத்தூதர்கள் தலைமையில் செயல்பட்ட துவக்க கால திருச்சபை மக்கள் எல்லோரிடமும் நல்ல மதிப்பை பெற்றிருந்தாலும் விசுவாசிகளிடையே குழப்பங்கள் இல்லாமல் இல்லை. திருத்தூதர்கள் உணவு பரிமாறுவதில் பாராபட்சமாக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டப்பட்டார். இச்சூழலை கையாளுவதற்கு ஏழு திருத்தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்களில் ஒருவர்தான் இன்றைய புனிதர்.
துவக்க கால திருச்சபை சந்தித்த பிரச்சனையை கையாளுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு திருத்தொண்டர்களுள் ஒருவர்தான் புனித ஸ்தேவான்.
மூன்று. ஆவியின் வரம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஏழ்வரும் தனித்தன்மையானவர்கள். நற்சான்று பெற்ற தூய ஆவியின் வரங்களும் கொடைகளும் விவேகமும் நிறைந்தவர்கள். விவிலியம் இவர்களை பற்றி சான்று பகர்கின்றது. திருத்தூதர்கள் இந்த ஏழு பெயரையும் திருப்பொழிவு செய்து இறைப்பணிக்கு அனுப்பி வைத்தார்கள்.
மேஜையில் உணவு பரிமாறுவது இவர்களது வேலையாக இருப்பினும் தூய ஆவியினுடைய வரங்களாலும் ஆற்றலாலும் கொடைகளாலும் நிரப்பப்பட்டிருந்தார்கள் இத்திருத்தொண்டர்கள்.
நான்கு. மீட்பர்.
தலைமை சங்கத்திற்கு முன்பாக பேச ஆரம்பித்தார். இவரது வார்த்தைகளை அவர்களால் எதிர்க்க இயலவில்லை. ஸ்தேவான் மீட்பின் வரலாற்றை ஆபிரகாமில் துவக்கி ஒவ்வொன்றாக விளக்கி சொல்லி Jesus வே மீட்பர் என்று எடுத்துரைத்தார். ஆனால் அவர்களோ எதற்கும் அசையவே இல்லை.
ஐந்து. குற்றம் சாட்டினார்.
மனமாற்றம் அடைந்து Jesus வை மீட்பராக ஏற்க மறுத்ததால் கடுமையாக சாடினார். தனி ஒருவனாக முழங்கினார். நீங்கள் இறை சொல் கேளாதவர்கள், தூய ஆவியை எதிர்க்கிறவர்கள், Jesus வை கொன்றவர்கள் என்று துணிச்சலோடு பேசினார்.
ஆறு. வீரமரணம்.
ஆத்திரமடைந்த யூத தலைவர்கள் நகருக்கு வெளியே இவரை இழுத்து சென்றார்கள். இவரது ஆடையை களைத்து நிர்வாணமாக்கி கல்லால் எறிந்து கொன்றார்கள்.
ஏழு. மன்னிப்பு.
கல்வாரியில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையிலே தனது பகைவரை மன்னித்த Jesus வின் வழியில் தன்னை கல்லால் எறிந்து கொன்றவர்களையும் மன்னித்தார் புனித ஸ்தேவான்.
தன்னை கல்லால் எறிந்து கொன்றவர்களை Jesus வின் வார்த்தைகளைக் கொண்டே மன்னித்தார். தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று அறியாதவர்கள் என்று தன்னை கொல்பவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபித்தார்.
எட்டு. சவுல்.
ஜெபங்களிலே மிகவும் வலிமையான ஜெபம் பரிந்துரை ஜெபம் என்று சொல்லப்படுகிறது. புனித ஸ்தேவானின் வலிமை மிக்க பரிந்துரையால் திருச்சபைக்கு கிடைத்தவர் புனித பவுல்.
புனிதரின் ஆடையை களைத்து சவுல் என்கிற இளைஞனிடம் கொடுத்திருந்தார்கள். பிற்காலத்தில் அந்த இளைஞன் தான் தமஸ்கு நகர் பயணத்தில் Chris துவால் தொடப்பட்டு பவுலாகி மாறி Chris துவை அறிவிக்காவிடில் ஐயோ கேடு என்று சொல்லும் அளவிற்கு மாற்றம் பெற்றவர்.
ஒன்பது. Jesus ஸ்தேவான் இடையே உள்ள ஒற்றுமை.
Jesus வினுடைய சிலுவை மரணத்திற்கும் ஸ்தேவானின் வீர சாட்சியத்திற்கும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கிறது.
Jesus வின் பாடுகளுக்கும் ஸ்தேவானின் பாடுகளுக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு. தலைமை சங்கம் முன் இருவரும் நிறுத்தப்பட்டனர். ஒரே விதமான குற்றச்சாட்டு இருவர் மேலும் சுமத்தப்பட்டது. இருவரும் நகருக்கு வெளியே கொல்லப்பட்டனர். உயிர்விடும் முன்பு ஒரே வகையான ஜெபத்தை இருவரும் ஜெபித்தனர்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
போன்று திருச்சபையில் செயல்படும் திருத்தொண்டர்கள் தூய ஆவியின் தூண்டுதலால் செயல்படுவோம். இரண்டு. இறைவாக்குரைக்கும் பணி பொறுப்பை பெற்றுள்ள திருத்தொண்டர்கள் கடமை உணர்வோடு இப்பணியை செய்வோம். மூன்று. நல்ல மறையுரை கொடுக்க நல்ல தயாரிப்பு அவசியம் என்பதை உணர்வோம். நான்கு. மறையுரைக்கு மக்கள் தரும் பாராட்டுக்களை அடுத்த முறை சிறப்பாக தயார் செய்வதற்கு உரமாக்கிக் கொள்ளுங்கள். ஐந்து. மறையுரை தயாரிப்புக்கு முன் ஜெபம் செய்து பின்னர் மறையுரை தயாரிப்பை துவங்குவது தான் சிறந்த வழிமுறை. ஆறு. மறையுரை துவங்கும் முன்பும் சிறிய ஜெபத்தோடு துவங்குவது மக்களை மறையுரையோடு ஒன்றிக்க செய்யும்.